தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இயற்பகை நாயனார் இவர் அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருத்தராக இருக்கார். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் பாடி பாடி வச்சிருக்காரு. அதையே நம்பியாண்டார் நம்பி, செய்தவர் வேண்டியது யாதும் கொடுப்ப சிவன் தவனாய் கைத்தவம் பேசி நின் காதலியை தருக என்றாலுமே மைதிகள் கண்ணியை ஈந்தவன் வாய்ந்த பெரும் புகழ் வந்து எய்திய காவிரி பூம்பட்டினத்துள் இயற்பகையே அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சோழ நாட்டில் காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்தவர். வணிக குண குலத்தை சேர்ந்தவர். பெரும் செல்வந்தராக இருக்கார். இல்லறத்தின் பெரும் பேர் இறைவனது அடியார்கள் அவங்க கேட்குறத கொடுக்கணும், அவங்களுடைய குறையை முடிக்கணும் அப்படிங்கிற கொள்கையுடையவராய் சிவனடியாராக வந்து யார் வந்து என்ன கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய முறையில் இருக்கார். இதை சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு, ஆறு சூடிய ஐயர் மெய்யடிமை அளவில்லாததோர் உளம் நிறைய அருளால் நீறு சேர் திருமேனியர் மனத்து நினைத்த யாவையும் வினைப்பட முடித்து மாறில்லாத நன்னெறியினில் விளங்கும் மனையறம் புரி மகிழ்ச்சியின் வந்த பேரெல்லாம் அவரே என செய்யும் பெருமையே என பேணி பேணி வாழ்நாளில் அவருடைய பெருமையை இந்த உலகோருக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். அவர் தூய நீர் அந்த பொன்னான மேனியில் திருநீர் நிறைய பூசி தூர்த்த வேடமுடைய வேதியர் கோலத்தில் இய இயற்பகையாரது வீட்டுக்கு வரார். நாயனார் வந்த அடியாரை பார்த்து உளம் நிறைந்த அன்போடு எதிர்கொண்டு அழைத்து தான் செய்த பெருந்தவ பயன் என்று வழிபட்டு வரவேற்கிறாரு. வந்த வேதியர் அந்த சிவ இவரை நோக்கி நாயனாரை பார்த்து, சிவனடியார்கள் வேண்டியனவற்றை எல்லாம் நீ கொடுக்கக்கூடியவனாச்சே, நான் உன்னை ஒரு பொருள் வேண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட இ இயற்பகையார், என்னிடம் இருக்கும் எப்பொருளாக இருந்தாலும் அந்த பொரு பொருள் சிவன் அடியாருக்கு உடையதே, அதனால் இதில் எந்த சந்தேகமும் இல்லை, நீங்கள் விரும்பியதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் உன்னோட மனைவியை விரும்பி வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே நாயனார் மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சாராம். எம்பிரான் என்னிடம் உள்ள பொருளையே வேண்டியது என்னோட புண்ணிய பயனாகும் அப்படின்னு சொல்லி வேகமாக வீட்டுக்குள்ளே போகிறாரு. தன்னை கற்பின் சிறந்த மனைவியாரை பார்த்து சொல்கிறாரு, பெண்ணே இன்று உன்னை இம்மெய்த்தவருக்கு நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாராம். அதை கேட்ட உடனே அவங்க மனைவி மனம் கலங்கி பின்னால் தெளிஞ்சிடறாங்க. தன் கணவனை நோக்கி, என் உயிர் தலைவரே, என் கணவராகிய நீர் எமக்கு பணித்தருளிய கட்டளை இதுவாயின் நீர் கூறியது ஒன்றை நான் செய்வதன்றி எனக்கு வேறு உரிமை உள்ளதோ அப்படின்னு சொல்லி தன் தன்னோட கணவராகிய இயற்பகை வணங்கி நிற்கிறாங்களாம். இயற்பகையாரும் இறைவனடியாருக்கென தம்மால் அளிக்கப்பட்ட அளிக்கப்பட்டதை அந்த அம்மையாரை வணங்கி, இது சாமிக்கு கொடுத்த பொருளாச்சான், அதனால் மனைவியாரை வணங்கி திருவிலும் பெரியாளாகி அவ்வம்மையார் அங்கு எழுந்தருளியில் மரம் மறைமுனிவர் அந்த அடியார் சேவடிகளை பணிந்து நிற்கிறாங்க. மனைவியாரை கொடுத்து மகிழும் மாதவத்தையுடைய இயற்பகையார் அந்த மனைவி மறையவரை நோக்கி சொல்கிறாங்களாம், இன்னும் யான் செய்தற்கரிய பணி யாது அப்படின்னு கேட்குறாரு. வேதியாராக வந்த இறைவன் சொல்கிறாரு, இந்த நங்கையை நான் தனியாக அழைச்சி போனேன்னா உன்னோட சுற்றத்தார்கள்லாம் என்னைய வருத்துவாங்க அப்படின்னு சொல்ல வரும்போது இவர் சொல்கிறாரு, நான் இதை முன்னாடியே நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போகும்போது உங்களுக்கு துணைக்கு வாரேன் அப்படின்னு சொல்லி வரார். வேதியரை வணங்கி மாதினையும் அவரையும் முன்னே போகச் செய்து அவருக்கு துணையாக பின்னால் போகிறார் இவர். இந்த செய்தியை தெரிஞ்ச மனைவியுடைய சுற்றத்தாரும் இவரோட சுற்றத்தவங்களும் இவருக்கு பித்தனா அவன் மனைவியை மற்றவனுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி கோபப்பட்டு இந்த பழியை போக்கணும்னு சொல்லி அவங்கெல்லாம் அந்த சிவனடியாரை வந்தவரை வளைச்சி பிடிச்சிக்கிறாங்க. ஓடிச்சிட்டு தூர்த்தனை போகாதே, நற்குலத்தில் பிறந்த பெண்ணை இங்கே விட்டுவிடு அப்படின்னு சொல்லி அவங்கள மறைக்கிறாங்க. அப்போ ச சாமியை சொல்கிறாராம், மறைமுனி வடிவத்தில் வந்தவர் சொல்கிறார், அஞ்சியது போல் அந்த மாதினை பார்த்தாராம். அந்த அம்மா சொல்கிறாங்களாம், இறைவனே அஞ்ச வேண்டாம், இயற்பகை வெல்லும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். வீரல் வீரக்கழலணிந்த இயற்பகையார் அவரை எல்லாம் வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லி போருக்கு வந்த தம் சுற்றத்தாரங்கள் எல்லாத்தையும் ஒருவர் எழு எதிர்த்து நிற்காமல் எல்லாத்தையும் அடித்து விரட்டிடுறார். அவங்க சுற்றத்தார்கள்லாம் அவரை பார்த்து எல்லாரும் ச உன் என்ன காரியம் பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உன்னோட செயலால் இந்த நாடு எல்லாம் பழியடையும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஆனாலும் அவர் தன்னுடைய மனைவியை வேதியனுக்கு கொடுத்ததை வீரம் பேசு அப்படின்னு சொல்லி சிவசிவா சுற்றத்தாரெல்லாம் அவரோட சண்டை போடுறாங்க. அப்போ அவங்க எல்லாத்தையும் அடித்து விரட்டிடுறாரு இயற்பகையார்.
அடித்து விரட்டிட்டு சாமிக்கிட்ட சொல்கிறாராம். இந்த முனிவர் வ வந்த வேட அடியாரை வந்தவர்கிட்ட சொல்கிறாராம், அடிகளே நீங்கள் அஞ்ச வேண்டாம், இந்த காட்டினை கடக்கிற வரைக்கும் நான் உங்களோட துணைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி திருச்சாய்க்காடு அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் இவர் இயற்பகை கூட துணைக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த அவர் சொல்லிடுறார், அடியார் வேடத்தில் வந்த சாமி சொல்கிறாரு, நீர் வீட்டுக்கு திரும்பி போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே இயற்பகையார் அவரை வணங்கிட்டு ஊருக்கு திரும்பி போகிறாரு. மனைவியார உவகையோட, அதாவது இன்பத்தோட எந்த வித கலக்கமும் இல்லாமல் கொடுத்த நாயனார் அவருடைய அன்பின் திறத்தை எண்ணி இறைவன் ரொம்ப மகிழ்ந்து போயிடுறார். அதை அவரை திரும்பவும் கூப்பிடணும்னு நினச்சி, இயற்பகை முனிவா ஓலம், ஈண்டு நீ வருவாய் ஓலம், அயர்வில்லாதவனே ஓலம், செயற்கரும் செய்கை செய்த தீரனே ஓலம் ஓலம் அப்படின்னு சாமி கத்துறாராம். அந்த பேர் ஓசையை கேட்ட இயற்பகையார், அடியேன் வந்தேன் வந்தேன், இங்கு தீங்கு செய்கிறதுக்கு யாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு என் கை வாளுக்கு இரையாகிடுவாங்க அப்படின்னு வேகமாக விரைந்து வராரு. அங்கே பார்த்தா இறைவன் மாதொரு பாகனாகிய இறைவன் தன்னோட தொன்மை குலத்தை கொள்வதற்காக அங்கேருந்து மறைஞ்சு போயிடுறார். போன இயற்பகையார் முனிவரை காணலை, அங்கே அந்த அம்மா மட்டும் இருக்காங்க. அப்போ இறைவன் வான்வெளியில் மாதுரு பாகனா எருதின் மேலே காட்சி கொடுக்குறார். தெய்வ குலத்தை கா பார்த்தவனே நிலத்தில் பல முறை விழுந்து எழுங்குறாங்க. எல்லையில்லாத இன்ப வெள்ளம் இறம் இறைவனை உளம் கசிந்து போற்றி வாழ்த்தினாராம். அப்போது அம்மையப்பராகிய இறைவன், பழு இல்லாததாய உன் அன்பின் திறத்தை கண்டு மகிழ்ந்தோம், உன் மனைவியுடன் நம்முடன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு மறைஞ்சிடறார். உலகத்திற்கு இயற்கையை மீறி செயற்கரும் செய்கையை செய்த திருத்தொண்டராகிய இயற்பகையாரும் தெய்வ கற்பினையுடைய அவர் தம் மனைவியாரையும் ஞானமா முனிவர் போன்ற நலமிகு சிவலோகத்தில் இறைவனை கும்பிட்டு உறையும் பெருவாழ்வு பெற்றனர். அவர் சுற்றத்தாராய் வந்த எல்லாருமே உயிர் துறந்தவங்க எல்லாருமே வானுலகத்துக்கு போய் இன்பம் அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாரு. வானவர் பூவின் மாரி பொழிய மாமறைகள் ஆர்ப்ப ஞானமா முனிவர் போற்ற நலமிகு சிவலோகத்தில் ஊனமில் தொண்டர் கும்பிட்டு உடன் உறை பெருமை பெற்றார். ஏனைய சுற்றத்தாரும் வானிடை இன்பம் பெற்றார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம். மார்கழி மாத அஷ்டமி திதி அவரது குருபூஜை தினமாக கொண்டாடப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம்.